பசலைக்கீரை கடையல் செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: பசலைக்கீரை, துவரம்பருப்பு, வெங்காயம், பூண்டு, தக்காளி, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், புளி. குக்கரில் துவரம்பருப்பு சேர்த்து தேவையான தண்ணி சேர்க்கணும். கட் பண்ண வெங்காயம் பூண்டு சேர்க்கணும். கட் பண்ண தக்காளி சேர்க்கணும். மஞ்சத்தூள் சேர்க்கணும். துவரம்பருப்பு வேகிறதுக்கு மூணு விசில் விட்டு எடுத்துக்கணும். வேக வச்ச பருப்பை ஒரு பவுலில் மாற்றிக்கணும். கட் பண்ண பசலைக்கீரையை குக்கரில் சேர்த்து மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். வேக வச்ச கீரையை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கணும். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். காஞ்ச மிளகாய் பொரிஞ்சதும் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கணும். வேக வச்ச கீரையை சேர்த்துக்கணும். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். புளித்தண்ணி சேர்த்துக்கணும். தேவையான உப்பு சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டு கொதிக்க விடணும். சுவையான ஆரோக்கியமான பசலைக்கீரை ரெடி.